ஒருவருடைய ஜாதகத்தில், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், புதன் தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த புதன் செவ்வாயினுடைய தொடர்பே பெறக்கூடாது. இப்போ புதன் தசை ஒருத்தருக்கு நடக்குது, அந்த புதன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்களில் நேரடியாக நின்றாலும் அல்லது புதன் நின்ற சாரநாதன் செவ்வாயினுடைய நட்சத்திர தொடர்பு பெற்றாலும் அது வேதகனுக்கு சமமான பலனை தரும் அப்படின்றது தான் வந்து நாடி ஜோதிடத்தினுடைய விதி. இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு 3ல் தான் புதன் நிற்கிறாரு துலாமில். அந்த துலாமில் சுவாதி காலில் நிற்கிறாரு. அந்த சுவாதி லக்கணத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசில் இருக்கிறார். இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு இந்த புதன் திசை ஃபுல்லாக வந்து போராட்டம், கடுமையான சிக்கலை கொடுக்குது. அதற்கு என்ன காரணம்னா, சுவாதியில் நின்ன அந்த புதன் ராகு வந்து மூல நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது வந்து செவ்வாயினுடைய காலில் நின்று மிதுனத்தில் காணப்படுறார். இப்படி இருக்கும் பட்சத்தில் கடுமையான போராட்ட சிக்கலை கொடுக்கும் வேதகன் நட்சத்திரம்.